எந்த கட்சியை சார்ந்தவர்னு எனக்கு தெரியாது. அதை வந்து
கற்பிதங்களும் பாடங்களும் கற்பிதங்களும்.
ஆமாம், அதை வந்து பீர்குளம் சுரேஷ் அப்படிங்கிறவர் எனக்கு கொடுத்தார். நான் அதை ஒவ்வொரு பக்கமாக படித்து அந்த பாயிண்ட்டுகளை எது எது ரொம்ப நல்லா இருக்கோ அதுகளை முதல்ல படிக்கிறது, அப்புறம் வருஷப்படாத வந்தோம். ஒரு பக்கம்தான் அதை படத்தோடு போட்டு யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிவுத்தன்மையான மறுக்க முடியாத காரணங்களை குறிப்பிட்டு ரொம்ப அற்புதமான வளவளன்னு போகாமல் மனதில் பதியும்படி அளவுக்கு ரொம்ப அற்புதமாக கொடுத்திருந்தார். அதை என்ன அப்படின்னா எல்லா விஷயத்தையும் தொட்டு விட்டார். ஒரு விளக்கமாருக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். இந்த விளக்கமாறு புதுசாக வாங்கும்போது அதை வீட்டை கூட்டும். அந்த விளக்கமாறு தேஞ்ச உடனே அது தெருவுக்கு வரும். அந்த தெருவில் கூட்டி அதுக்கு அந்த விளக்கமாறு தேஞ்ச உடனே அது பாத்ரூமுக்கு போயிடும். மூணு பகுதியாக பிரிச்சனா மனிதன் வந்து நல்லா இருக்கும்போது, அது அடுத்து அவன் குறையும் போது, முழுமையாக குறையும் போது அவனுடைய நிலைமை எப்படி மாறுங்கிறது அது உள்கருத்து. அவங்கவுங்க தனித்தனியாக இதை படித்தா ஒரு பக்கத்தில் அற்புதமான பாயிண்ட்டு, எவங்களும் சொல்லாத ஒரு பாயிண்ட்டை வரையறுத்து சொல்லியிருக்கிறார். அவருக்கு அவரை மனதார நம்ம பாராட்டணும். அவர் உயிரோடு இருக்கிறாரா என்னங்கிறது எனக்கு தெரியாது.
இருக்கார், இருக்கார்.
அதனால அவருடைய புகழ், அவருடைய ஆற்றல், சொன்ன கருத்துக்கள் அற்புதம்.
நன்றிங்க, நன்றி.
மகிழ்ச்சி அடைகிறேன்.